இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சமத்துவ மக்கள் கட்சி துவங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு தமிழக வாழ்வுரிமை கட்சி துவங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு யமன் எருமையில் வருவான், இப்பொழுது அணில் வடிவத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்து வர ஆரம்பித்து விட்டான். தயவு செய்து நீங்கள் வேலை பார்ப்பவர்களுக்கு வழிவிடுங்கள். நடிக்கின்றவர்கள் புதுசா நிறைய கட்சி வருது, அங்க போய் சேர்ந்துக்கங்க. எத்தனையோ கட்சிகளோடு போட்டி போட்டு அதிகாரத்தை வென்றார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்வேலி முகாமை தகர்ப்போம் என்று நான்மாடக்கூடல் மதுரையில் அண்ணனோடு இணைந்து நாங்கள் முள்வேலியை தகர்ப்போம் என்று ரத்தமும் சதையுமாக ஒன்றிணைந்து அந்த தூக்கி சுமந்த கனவுதான் அண்ணன் Seeman வடிவில் எந்த கட்சியும் துணையின்றி நம் பதினைந்து ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் எட்டு புள்ளி இரண்டு விழுக்காடுக்கு மேலான வாக்குகளை பெற்றிருக்கின்றோம் என்றால், அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு என்று சொன்னார்கள். நாம் சொல்வோம், அடைந்தால் தமிழ்நாடு, இல்லை என்றால் திராவிடத்திற்கு சுடுகாடு. கோட்பாடுகளை அடகு வைத்த சுடுகாடு திராவிட சுடுகாடு கூடாரத்திற்குமான யுத்தத்தில் நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கின்றோம். அவர்களுக்கு தேர்தல் களம், நமக்கு யுத்த களம். இந்த யுத்த களத்தில் நீ அண்ணனோடு நின்று தோளுக்கு தோளாக நிற்கப் போகின்றியா, தோழனாக இருக்க போகின்றீர்களா, இல்லை வேலை செய்வது போல துரோகியாக இருக்க போகின்றீர்களா என்பதுதான் கேள்வி. மார்டின் ஜூனியர் லூதர் கிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அமெரிக்காவின் வீதியில் நின்று கொண்டு சொன்னான், I have a dreams என்று சொன்னான். இதோ எங்கள் அண்ணன் Seemanுக்கும் ஒரு கனவு இருக்கின்றது, I have a dreams. அதுதான் இந்தியத்தோடு இணையாட்சி, தமிழ்நாட்டில் தன்னாட்சி, தன்னாட்சி மட்டுமல்ல தமிழராட்சி என்கின்ற லட்சிய கனவு. இருபத்தாறு என்பது சாதாரண தேர்தல் கிடையாது நண்பர்களை. மீண்டும் சொல்கின்றேன், இதில் நாம் என்னவாக உயர்கின்றோமோ, இதில் எத்தனை சதவீதம் வாக்குகளை வாங்குகின்றோமோ, இதில் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டமன்றத்திற்குள் அனுப்புகின்றோமோ, அதை பொறுத்துதான் நம்முடைய அரசியல் வாழ்வே தங்கியிருக்கின்றது. இன்னமும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது ஒரு குரல், அது எங்க அண்ணன் சூசையின் குரல். Seemanிடம் சொல்லுங்கள், Seemanிடம் சொல்லுங்கள், அந்த குரல் எங்கள் காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது.
உலக நாடுகள் எல்லாம் கொக்கரித்த போது புலிக்கொடியை சாய்த்து விட்டோம் என்று சொன்ன பொழுது ஒரு தலைவன் இந்த மண்ணிலிருந்து செங்காட்டு புழுதியிலிருந்து வந்து உலக வல்லாதிக்கம் சாய்த்த புலிக்கொடியை Seeman என்கின்ற ஒரு எளிய மனிதன் அவன் தூக்கி பிடித்தான் பார். மாவீரர் நாளில் ஒலிக்கின்ற பாடல், மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. அந்த பாட்டை அந்த தலைவன் இந்த தலைவனிடத்தில் ஒப்படைத்திருக்கின்றான். அந்த அகவணக்கத்தை, அந்த வீர வணக்கத்தை, அந்த உறுதிமொழியை நம் அண்ணன் Seeman ஐ நம்பி ஒப்படைத்திருக்கின்றான். உலக வல்லாதிக்கங்கள் வீழ்த்திய நம் விடுதலை கனவை இதே மண்ணில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நாம் வெற்றி பெற்றால் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் இந்திய தேசிய கொடிக்கும் பக்கத்தில் புலிக்கொடி பறக்கும். அது நடக்க வேண்டும் என்றால் நீ ஒவ்வொருவரும் Seeman ஆக மாறுன்னு சொல்ல மாட்டேன். நீ ஒவ்வொருவரும் என் தேசிய தலைவன் பிரபாகரனாக மாறு. ஈழத்து எல்லாளன், எங்களின் இரண்டாம் கரிகாலன், வன்னி காட்டில் வெடித்தெழுந்த வசந்தத்தின் இடிமுழக்கம், அறுபடை முருகனுக்கு பிறகு ஆறுபடை கட்டிய எங்கள் பெருந்தலைவன் பிரபாகரன் வாழ்க வாழ்க என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.